அனைவருக்கும் வணக்கம். Doctor Selvaraj nine eight four one என்று தொடங்கும் அவருடைய மொபைல் நம்பரையே ரொம்ப நேரமாக உற்று கவனித்து கொண்டிருக்கிறேன் என்பது மட்டும் புரிந்தது. ஆனால் எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும் என்று தெரியவில்லை. ஒரு ஆறு ஏழு நிமிடங்கள் இருக்கலாம். என் வாழ்க்கையில் ஒரு சில முக்கியமான மனிதர்களில் இந்த டாக்டரும் ஒருவர். இதை பார்க்கும்போது ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த மொபைல் வாங்கிய அன்று நடந்த சம்பவம் என் மனதில் காட்சியாக விரிந்தது. அவருடைய கிளினிக்கில் நான் உட்கார்ந்திருந்தேன். ஒரு நோயாளி விரைவிலேயே குணமடைவதற்கு தேவை ஒரு டாக்டருடைய படிப்பும் அறிவும் மட்டுமல்ல, கனிவான நம்பிக்கை தரும் பேச்சும் தான். இதை அவரிடம் நான் ஆதாரபூர்வமாக பல முறை உணர்ந்தது உண்டு. நல்ல மூச்சை இழுத்து விடுங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் கேட்டார், உங்கள் வேலைக்கு நீங்கள் அவசியம் ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்கணுமே தம்பி. நானே ரெண்டு மூணு தடவை உங்கள் கூட பேசணும்னு நினச்சி கூப்பிட்டேன்னு பார்த்தா உங்ககிட்ட மொபைலே இல்லைங்களே, ஏன் வாங்கலையா என்று கேட்டார். நான் சிரித்தேன். ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் என்று சொன்னேன். புரிந்து கொண்ட அவரும் சிரித்தார். அப்போது ஒரு சிறுவன் உள்ளே வந்தான். அவனை அடிக்கடி பார்த்திருக்கின்றேன். அந்த கட்டுமான பணியில் இருக்கும் ஒரு கட்டிட வேலை செய்யும் ஒரு விதவையான சிற்றாளின் மகன். பள்ளி சீருடையிலேயே மருத்துவமனைக்கு வந்திருந்தான். எனக்கு மருந்து சீட்டு எழுதியபடியே டாக்டர் அவனையும் திரும்பி பார்த்து, என்னப்பா என்னாச்சு என்றும் கேட்டார். ஸ்கூல் பேக்கு அறுந்து போச்சு சார் என்று சொன்னான். ஏன்பா பத்திரமா வச்சுக்கிறது இல்லையா என்றார் டாக்டர். என்று கேட்ட டாக்டரை பார்த்து அந்த சிறுவன் வலிந்தபடியே சிரிக்க, டாக்டரோ இப்போ எத்தனாவது படிக்கிற என்றும் கேட்டார். ஆறாவது சார் என்றான் அந்த சிறுவன். அவனிடம் என்னை காண்பித்து, இவரும் உன் ஸ்கூலில் தான் படித்தாராம் தெரியுமா என்று சொல்ல, என்னிடமும் அந்த சிறுவன் லேசாக வலிந்தான். புது பேக் எவ்வளவு கேட்டியா என்று கேட்டார் டாக்டர். ஆ கேட்டேன், இருநூத்தி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. தோ பழைய பேக்கு கூட இங்கே தான் சார் இருக்கு என்று சொன்னவன் வேகமாக வெளியே போக பார்க்க அவனை தடுக்கும் விதமாக, டே டே எங்கடா போற, பழைய பேக்கை எடுத்துட்டு வர போறியா? ம் ஆமாம் என்றான் அந்த சிறுவன். நான் கேட்கவே இல்லையடா என்று சொல்லி தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தை எடுத்து அந்த சிறுவனிடம் கொடுத்தார். Thanks sir என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக ஓடினான் அந்த சிறுவன். நான் உடனே கிரேட் சார் நீங்க என்று சொல்ல தோன்றியது. இருந்தாலும் நான் சொல்லியும் விட்டேன். டாக்டரும் சிரித்தார். மருந்து சீட்டை கொடுத்தார். நானும் வாங்கினேன். எழுந்தேன். Thanks sir என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்கப் போனேன். ஒரு நிமிஷம் தம்பி என்று ஒரு குரல் கேட்டது. வழக்கமாக என்னை போல ஆட்களிடம் அவர் ஃபீஸ் வாங்குவது இல்லை. ஒருவேளை அதற்காக ஏதும் கூப்பிடாரோ என்ற சந்தேகத்தோடு நான் திரும்பி அவரை பார்த்தேன். அப்போது அவர் புதிய மொபைல் பாக்ஸை எடுத்தார். எப்படியும் அது ஒரு மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை இருக்கும். ஒரு கணம் திகைத்து போனேன். பதிலே வரவில்லை.
தட்டு தடுமாறி, என்னங்க சார் இது என்று கேட்டேன். பிரிங்க தம்பி, சிம்மை போட்டுடலாம் என்று சொன்னார். என்று சொல்லிக்கொண்டே ஒரு பிதி புதிய சிம் கார்டையும் எடுத்தார். வெறும் புன்னகையை மட்டுமே பதிலாக்கி அமைதியாக நான் அதை பிரித்தேன். மொபைலை கையில் எடுத்து பார்த்தேன். ஃபோனை வாங்கி ஒரு புதிய சிம் கார்டையும் அதில் போட்டார். மொபைலை ஆன் செய்தார். அவருடைய நம்பரை அவரே பதிவும் செய்தார். இந்த மொபைலில் முதல் முதலாக பதிவு செய்த நம்பர் அவருடைய நம்பரு தான். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்துவிட்டது. இன்று காலை ஒரு குறுந்தகவலும் வந்தது. டாக்டர் அண்ணன் செல்வராஜ் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் மரணமடைந்து விட்டார் என்று. பல மாதங்களாக படுத்த படுக்கையாக இருந்தார் என்று தெரியும். நானும் கூட ஒரு முறை அவரை நேரில் சென்று பார்த்தேன். ஆனால் முகத்தில் எப்போதும் போல ஒரு தெளிவும் இருந்தது. இன்றும் கூட இறுதி சடங்குகளும் நல்லபடியாக முடிந்தன. இப்போது அந்த நம்பரை தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரியை எழுதினது ராஜேஷ்குமார் ஜே கே என்ற அவர்தான். அவருக்கும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்குங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.